நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பால் கறக்க மிஷினை வச்சு நம்ம மாடுகளுக்கு எப்படி பால் கறக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு மிஷினை வாங்கி நம்ம பால் கறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பால் கறக்க போகிறோம். நம்ம எப்போதுமே ஆறு மணிக்கு நம்ம மாடுகளுக்கு வந்து பாலை கறக்க ஆரம்பிச்சிருவோம். ஈவினிங் நம்ம ஃபஸ்ட்டு காலையில் எந்த மாட்டுக்கு பாலை கற கறக்க ஆரம்பிச்சோமோ அந்த மாட்டுலேருந்து தான் நம்ம ஆரம்பிப்போம். இப்போ அந்த Milking machine மூலமாக நம்ம வந்து இதை பாலை கறக்க போகிறோம். அந்த மிஷின் இப்போ நான் வாங்கி இப்போ ஒரு டென் டேஸ் தான் ஆகுது. ஆரம்பத்தில் இந்த மிஷின் வச்சு நான் பால் கறக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது ஏர் வந்து நம்ம எப்படி அதில் செட் பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம மாட்டுவோம். மாடும் மாட்டும் போது மாடு களையும். அதை வந்து நம்ம மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு டைமில் நீங்கள் வந்து அதை கரெக்டாக நீங்கள் அதை மாட்டி பழக்கிட்டீங்கன்னா மாடு வந்து எப்போதும் கரெக்டாக நின்றுக்கிடும். நீங்கள் அதை ரெண்டு மூணு டைம் களையை விட்டீங்கன்னு நினைச்சீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து அதுக்கு செட் ஆகாது, பழக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ப்ராப்பராக அதை வந்து கற்றுக்கிட்டு டக்குன்னு நீங்கள் மாட்டி இதை மாதிரி பாருங்கள். இது ப்ராப்பராக கற்றுக்கிட ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இது ஈஸியாக நம்ம வந்து இதை வந்து மாட்டிடலாம். இது இப்போ நம்ம எப்படி மாட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த இது கீழே இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம இதை நாளையும் இப்படி கீழாங்கி போட போகிறோம். கீழாங்கி போட்டு இதை நாளையும் ஒரு கைக்குள்ளே அப்படியே மடிச்சிடணும். மடிச்சுட்டு நம்ம அதில் வந்து மாட்ட போகிறோம். இப்போ அதை மாட்டுறது வந்து நம்ம தம்பி ரகுமான் வந்து மாட்டுவாப்பில். இதை அவங்க நீங்கள் வந்து வீடியோவில் எப்படின்னு பாருங்கள். இப்போ அவன் என்ன செய்கிறான்னா இப்போ அந்த நாளையும் வந்து ஒன்றா மடிப்பான். பார்த்துட்டு இருக்கீங்க. ஏர் வந்து போகாமல் அதை மடித்து பிடிச்சிக்கிடணும். எங்கேயுமே ஏர் போகாமல் மடித்து பிடிச்சிக்கிடணும். இங்கே ஒரு மீட்ரு உங்களுக்கு இருக்கும். அந்த நானூறு ஏர் கா காட்டும் போது நீங்கள் அதுக்கப்புறம் மாட்ட ஆரம்பிக்கணும். நீங்கள் அதுக்கப்புறம் மாட்ட ஆரம்பிச்சிங்கன்னா பால் வந்து கரெக்டாக நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு ஒரு சவுண்டு கேட்கும். அதுபடி நீங்கள் மாட்டணும். முடிஞ்ச வரைக்கும் ஏரை வந்து நீங்கள் வெளியே விடாத அளவுக்கு பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து மாட்டுக்கு வந்து களையாது, மாடு வந்து எத்தவும் செய்யாது, மாடு நிதானமாக நிற்கும். இதுக்கு நான் இன்னைக்கு இன்னைக்கு தான் இதுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து இந்த இதுக்கு போடுறேன். அதுதான் உங்களுக்கு வீடியோவை காட்டிட்டு இருக்கேன். எந்த வந்து எதுவுமே களையால ஒன்றுமே செய்யலாம். மாடு வந்து பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு அமைதியாக நிற்கிது. பால் இப்போ வந்து நீங்கள் வந்துட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. இன்னொன்று நமக்கு ஒரு அனுபவம் வரணும். நீங்கள் ஃபஸ்ட்டு மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பழகணும்னு நினச்சிங்கனாலும் எந்த மாடு அமைதியாக நிற்கும் அந்த மாட்டுக்கு நீங்கள் எடுத்து இதை வந்து மாட்டி பழகுங்க. கொஞ்சம் சேட்டை பண்ணுற மாடு மாதிரி மாடுகளுக்கு வந்து நீங்கள் மாட்டி பழகாதீங்க. நான் பண்ண தப்பு அதுதான். நான் என்ன செஞ்சேன்னா ஃபஸ்ட்டு சேட்டை பண்ணுற மாட்டுகளுக்கு பழகுனதுனால தான் எனக்கு வந்து அதை இப்போ ரெண்டு மூணு மாட்டுக்கு என்னால் இன்னமும் எனக்கு வந்து அது கண்ட்ரோலுக்கு வரல, மாட்ட முடியலை. இப்போ வரைக்கும் அதை வந்து கைட்டு தான் நாங்கள் கறந்துட்டு இருக்கிறோம். மற்ற மாடுகளுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. மிஷினை வச்சு எனக்கு வந்து நல்ல முறையில் வந்து கறந்துட்டு இருக்கு. இந்த மிஷின் வந்து நம்ம எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வாங்கியிருக்கிறோம். இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து என்ன கம்பெனி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மற்றபடி நம்ம மிஷின் வந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது நமக்கு டெலிவரி சார்ஜோட சேர்த்து ஒரு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா வந்தது. இதுக்கு வந்து பெட்ரோல் இன்ஜினோட சேர்த்து கொடுத்தாங்க. நான் பெட்ரோல் இன்ஜின் மாட்டலை, இப்போ கரண்ட்டில் மட்டும் தான் நான் மாட்டியிருக்கிறேன். இது வந்து நல்லா தான் இருக்குது. யூஸ் ஆகுது, நல்லா யூஸ் ஆகுது. நமக்கு பால் கறக்கிறதுக்கு வந்து நமக்கு தேவையில்லை, கைட்டு கறக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம மிஷினை வச்சே ஈஸியாக கறந்துக்கலாம். அதுக்காக நமக்கு இது யூஸ் ஆகிட்டு இருக்குது. நல்லா தான் இருக்குது.